அமீரகம் முழுவதும் இன்று முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பலத்த இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் என்றும், பலத்த காற்றுக்கு பிறகு இந்த வாரம் அமீரகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் பலத்த மழை தொடர்ந்து பெய்து வருவதாகவும், செவ்வாய்க்கிழமை சில இடங்களில் இடி மின்னல் மற்றும் ஆலங்கட்டி மழை பெய்துள்ளது. ஆலங்கட்டி மழை காரணமாக அல்லையனின் சில பகுதிகளில் சாலையின் போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டது. அமீரகத்தில் வார இறுதியில் பலத்த மழை, இடி மின்னல் தொடரும் என உலகளாவிய வானியல் ஆய்வாளர்களும் எச்சரித்துள்ளார்கள். வெள்ளிக்கிழமை இரவு முதல் நாட்டில் பலத்த காற்று வீசும் என்றும், ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணிக்குள் வானிலை சீராகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை அபுதாபியில் பதினைந்து டிகிரி செல்சியஸாகவும் துபாயில் பதினாறு டிகிரி செல்சியஸாக வெப்பநிலை குறையும் என்றும், மாலை வேளையில் வெப்பம் அதிகரித்துள்ளதால் குளிரை தாங்கும் வகையில் தயார் நிலையில் இருக்குமாறு குடியிருப்பு வாசிகளுக்கு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளார்கள். இன்று இரவு முதல் ஞாயிறு வரை முழு நாட்டையும் பாதிக்கும் என்றும், சனிக்கிழமை கனமழையானது உச்சத்தை எட்டும் என கூறப்பட்டுள்ளது. மேற்கு பிராந்தியத்திலிருந்து வடக்கு மற்றும் கிழக்கு வரை இந்த கனமழை நீடிக்கும் என கூறியுள்ளார்கள். எதிர்வரும் நாட்களில் எதிர்பார்க்கப்படும் பாதகமான வானிலை காரணமாக இன்று மாலை ஐந்து மணிக்கு சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தவுள்ளதாகவும் கூறியுள்ளார்கள். குறிப்பாக கனமழை பெய்யும் பகுதிகளில் பாதுகாப்பு நெறிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்குமாறு குடியிருப்பாளர்களை கேட்டுக் கொண்டுள்ளார்கள். சரிபார்க்கப்படாத தகவல்களை பகிர்வதை தவிர்த்து அதிகாரப்பூர்வ தகவல்களை மட்டுமே நம்ப வேண்டும் என அதிகாரிகள் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.